மக்கள் புதிய ஸ்மார்ட்போன்களை வாங்கிய பிறகு பழைய ஸ்மார்ட்போன்களை எங்காவது ஒரு அலமாரி அல்லது அடுக்கு பலகையில் வைத்திருப்பார்கள். ஜெர்மனியில் மட்டும் சுமார் இருநூறு மில்லியன் பயன்படுத்தப்படாத தொலைபேசிகள் இந்த வழியில் சேமிக்கப்படுகின்றன. இது பாதுகாப்பானதாக தோன்றினாலும் காலப்போக்கில் இந்த சாதனங்கள் மறைமுகமான தீ ஆபத்தாக மாறக்கூடும். கையடக்க தொலைபேசிக்குள் உள்ள லித்தியம் அயன் பேட்டரிகளிலிருந்து இந்த தீ அபாயம் தோன்றுகின்றது. இந்த பேட்டரிகள் முழுமையாக செயலிழந்து தானாகவே தீப்பிடிக்கக்கூடும். லித்தியம் அயன் பேட்டரிகள் சக்தி வாய்ந்தவை, ஆனால் ஆபத்தானவை. அவை நிறைய ஆற்றலை சேமிக்கின்றன. ஏதாவது தவறு நடந்தால் இது விரைவாக ஆற்றலை வெளியிடும். அவை வாயுக்கள் மற்றும் அழுத்தத்தை உருவாக்குவதோடு அவை வெடிப்புகளையும் உருவாக்கலாம். இவ்வாறு நிகழும் போது ஒரு பேட்டரி ஐநூறு செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பத்தை வெளியிடலாம். இது சில நொடிகளிலேயே தீயை உருவாக்கும். மேலும் வெப்பம் மிகவும் அதிகமாக இருப்பதால் சாதாரண தீயை அணைக்கும் கருவிகள் பெரும்பாலும் இதனை கட்டுப்படுத்தாது. இதனால் உங்கள் அலமாரியில் உள்ள ஏனைய சாதனங்களும் தீப்பற்றி எரியக்கூடும். எனவே உங்கள் கையடக்க தொலைபேசியை பாதுகாப்பாக அகற்றுவது நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.